ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜத்தாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. ஓம் ஸ்ரீ ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கர சனிப்பெயச்ச ராகவே கேதவே நமகா. சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணிதம்படி போன ஆண்டே நமக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டது. இப்போ இந்த ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை கிட்டத்தட்ட எட்டு இருபத்தி நான்கு காலை மணியளவில் பெயர்ச்சி ஆகிறார். திருக்கோயில்கள் அப்படின்னு சனி பகவானுடைய பரிகார ஸ்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநள்ளாறு மற்றும் குச்சனூரில் வந்து பெயர்ச்சி ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பு வருகின்ற மார்ச் மாதங்க. இதை நம்ம எல்லாருமே கவனத்தில் எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் மாதமாகவும் வருடக்கோள்களாகவும் பெயர்ச்சி அடையும். இது கோச்சாரம். நம்ம ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த கோள்களுடைய அமைப்பில் வந்து சேர்றது, பாவகத்தில் எந்த பாவகத்தில் அமையுது அமருது, இதெல்லாம் நம்ம வச்சு பலாபலன்னு சொல்லுவோம். பாரம்பரியமாக இருபது ஆண்டுகளுக்கு மேலே நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். கோயமுத்தூரில் கிருஷ்ணவேணி தமிழ்நாட்டில் அகில உலக தமிழ்நாடு ஜோதிட பேரவை அப்படின்னு மகளிருக்காகவே நம்ம அமைப்பு உருவாக்கி வச்சுருக்கோம். ஸோ மூன்று மாநாடு, முப்பத்தி ரெண்டு கருத்தரங்கம், நேரடி கருத்தரங்கம்லாம் நடத்தி இந்த ஜோதிடம் அப்படிங்கிறத நம்ம ஒரு சுவாசமாக ஒரு பாரம்பரியமிக்க நம்ம ஒரு அஸ்ட்ராலஜராக இருந்துகிட்ருக்கோம். எண் கணிதம், வாஸ்து, நியூமரலாஜிங்கிறதான் நம்ம சக்ஸஸுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷங்க. முகம் பார்த்து ஃபேஸ் ரீடிங் சொல்லக்கூடிய பிரசன்னம், சோழி பிரசன்னம், வெற்றிலை பிரசன்னம், அதே போல் ரொம்ப விசேஷமானது பிரசன்னங்கிறது எப்படின்னா உடனடியாக அந்த பிரசன்னத்தை நம்ம கேட்டுக்கிறது. அந்த நொடி இந்த நாள் மட்டும் நமக்கு நடக்கக்கூடிய விசேஷத்தை நம்ம உடனே கேட்டுக்கலாம். நல்லது கெட்டது எல்லாமே கலந்துக்கிறதுக்கு வி பிரசன்னம் ரொம்ப துல்லியமாக சொல்லப்படும். ஸோ உங்களுடைய வாடிக்கையாளர்களுடைய சப்போர்ட் தான் எங்களுக்கெல்லாம். இப்படி சனிப்பெயர்ச்சி நமக்கெல்லாம் எப்படி பலாபலனை தரும்? கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயரக்கூடிய சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கப்படி பெயரக்கூடிய அமைப்பு மேச முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பரிகாரத்துடன் துல்லியமாக நம்ம சொல்கிறோம். எல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவான் மார்ச் மாதம் பெயர்ந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்திற்கு முன்னாடியே அவருடைய பலாபலனை சொல்லக்கூடிய அமைப்பிலையும் அவருடைய விசேஷங்களை எடுத்து சொல்லக்கூடிய அமைப்பு, மைனஸ் ப்ளஸ் இரண்டுமே நமக்கு கலந்து கொடுக்கக்கூடியவர் தான் தொழில்காரகர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான். அவரை பற்றி நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வாக்கிய பஞ்சாங்கத்தில் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு எப்படி இருக்கும்?
நல்ல ஒரு ராகு பகவான் ஜென்மத்திலிருந்து அலையா அலைஞ்சு திரியா திரிஞ்சு கிடக்கிறோம். உடம்பு வேற ரொம்ப படுத்துது ஒரு சிலருக்கு. ஆனால் ஒரு சிலர் வெளிநாடு வெளியூர் பயணமெல்லாம் போயிட்டேன்னு ஜாதகம் பார்க்குறாங்க. வெளிநாட்டுக்கு நீங்கள் சொன்னீங்க மேடம் போயிட்டேன், இப்போ வந்துட்டு உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்குறேன் அப்படிங்கிறவங்கள கும்பமெல்லாம் இருக்காங்க நிறைய பேர். ஸோ உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி என்னத்தை தரும்? உங்களுடைய மூலத்திரிகோணம்பாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு, அந்த சனி பகவான் தான் உங்களுடைய அதிபதி. அப்போ ரெண்டாம் இடத்துக்கு குடும்பஸ்தானத்துக்கு வாக்குஸ்தானத்துக்கு போய் அமரக்கூடிய அந்த வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பகவான் நல்ல ஒரு விஷயத்தை எப்படின்னா அப்படியே தெளிந்த நீரோட மாதிரி ஜலராசியில் அமர்றதுல அப்போ தெளிந்த நீரோட மாதிரி போகக்கூடிய அமைப்பு உண்டு. செவன்ட்டி பர்சன்டேஜ் அமர இந்த ரெண்டரை ரெண்டரை வருஷம் அமரக்கூடிய அமைப்பு பல விஷயங்களில் குடும்பத்தில் மாற்றம் மாற்றம், வண்டி வாகனம் வீடு சேஞ்சு பண்ணுறது, இந்த வாடகை வீட்டுக்கு போகிறது, வீடை ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு மேலே நான் மாடி கட்டுறேன்னு சொல்கிறது, இடித்து நான் எவலேஷன் பண்ணுறேன்னு சொல்கிறது, பல விஷயங்கள் உண்டுங்க. அப்போ உங்கள் ஜென்மத்துக்கான அவர் அங்கே போய் குருவோட இடத்துல அமரும் பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு புதுமையாக இருக்கும். புதிய புதுசாக உங்களுக்கு ஒரு தொழிலோ அல்லது வருமானமோ வரும். நல்லா கேட்டுக்கணும். கோடீஸ்வர யோகம் இல்லைனாலும் இந்த லட்சாதிபதி யோகம் உங்களுக்கு வர வாய்ப்புகள் உண்டு. ஆனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கணும். அதில் சனி பகவான் குரு எப்படி இருக்கார், என்னென்ன விஷயத்தை கொடுக்குறார், மாற்றத்தை கொடுக்குறார், தொழில் ஆயுள் ஆரோக்கியத்தை எப்படி சேஞ்சு பண்ணுறார் அப்படிங்கிறத கும்பராசி நேயர்கள் எல்லாம் விழிப்புணர்வுடன் தெரிஞ்சுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குங்க. அப்போ இரண்டாம் இடத்துல உங்கள் வாக்கு பேசக்கூடியதில் கவனம் தேவை. கடுமையான சொற்களோ தேவையற்ற வாக்குவாதமோ தவிர்க்கணும். கும்பம் குடும்பத்தில் யார் எது சொன்னாலும் சரிங்க சரிங்க சாமி அப்படின்னு போயிருங்க. அதனால உங்களுக்கு பிரச்சனை வராது. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போய் மனசுக்குள்ளே நல்லதாக தான் நினச்சி சொல்லியிருப்பீங்க, அது வில்லங்கமாக போய் முடியும். சிலருக்கு சிலருக்கு வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு வரலாம். ஏன்னா ராகு ஜென்மத்தில் வேற இருக்கார்ல, கொஞ்ச நாளைக்கு இந்த டிசம்பர் வரையுமே இருக்கார். அதனால் பல விஷயங்களில் கவனமாக இருக்கணும். உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு திருவிடை மருதூர் போயிட்டு வந்துருங்க. சனிக்கிழமை அல்லது எனக்கு போக முடியல அப்படின்னா வியாழக்கிழமை போயிட்டு வரலாம். போயிட்டு அங்கே சாமி தரிசனம் பார்த்துட்டு ஒரு வழியில் போய் இன்னொரு வழியில் வரணும். சிவனுக்கு அபிஷேக பொருளும் ஒரு வஸ்திரமும் வாங்கி கொடுத்துருங்க. வெளியே வந்து ஒரு ஐந்தாறு பேர்த்துக்கு உங்களால் முடிஞ்ச ரொம்ப ஏழையாக இருந்து இருக்கக்கூடிய பிச்சாண்டிகளுக்கு உங்களால் முடிஞ்ச கையில் சாப்பாடு வாங்கி உங்கள் கையால் கொடுங்க. கையில் காசை கொடுத்து கொடுத்துட்டு வராதிங்க. உணவை வாங்கி கொடுங்க. சிறப்பாக கும்பத்துக்கு இருக்கும். ஜனன ஜாதகத்தில் சனி பகவானும் குரு பகவான் எங்கே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஜாதகத்துடைய முழு பலாபலனை ஒரு அப்பாயின்மெண்ட்டை போட்டு வாங்கி கண்டிப்பாக கும்பராசி நேயர்கள்லாம் பார்த்துக்கணும். அவ்வளவு ஒரு பிரச்சனைகள்லாம் இருக்கக்கூடிய காலகட்டங்கிறதுனால இதை சொல்கிறோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.